ஒரு அக்யூஸ்டுக்கு அரெஸ்ட் வாரண்ட் போட்டதுக்கப்புறம் அவங்க தலைமறைவு ஆக்கிடுறாங்க. அப்போது கோர்ட் என்ன செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேசிக்காக வந்து ஒருத்தர் வந்து அரெஸ்ட் வாரண்ட் போட்டதுக்கப்புறம் தலைமறைவு ஆகிட்டாங்கன்னா அவங்கள வந்து தேடப்படும் குற்றவாளியாக கோர்ட் அறிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து எங்கேயாவது என்ன பண்ணிட்டாங்க, தலைமறைவு ஆகிட்டாங்க அப்படின்ட்டு ப்ரொக்ளமேஷன் பெட்டிஷன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா பகிரங்கமாக அறிவிக்கிறது. கோர்ட்டு வந்து பகிரங்கமாக என்ன சொல்லணும்னா இவங்க வந்து தலைமறைவு ஆகிட்டாங்க, அதனால் என்ன பண்ணலாம், அவங்க அவங்க எந்த ஊரில் இருப்பாங்கன்ட்டு தெரிய வருதோ அங்கே வந்து பப்ளிக் நோட்டீஸோ இல்லை வந்து டெய்லி நியூஸ் பேப்பர்லேயோ என்ன பண்ணலாம், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மெயினாக வந்து என்ன பண்ணலாம்னா அவங்க பேரில் ஏதாவது சொத்து இருக்குது அப்படின்னா அதை வந்து அட்டாச் பண்ணலாம். அட்டாச் பண்ணுறதுக்கு அவங்க ரிலேட்டிவ்க்கு வந்து ஆறு மாதம் வரைக்கும் அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணலாம். ரெண்டு வருஷத்துக்குள்ளே என்ன பண்ணிக்கலாம், அந்த சொத்தை வந்து விற்று பொசிஷன் எடுத்து யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம், காம்பன்சேஷனாக கொடுத்துடலாம். இதை வந்து யாருன்னா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டோ கலெக்டர் மூலமாக சிவில் ப்ரொசீஜர் கோடை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணணுன்ட்டு பிஎன்எஸ்எஸ் சொல்லுது. Thank you.